மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 12ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ 804 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ 804க்கு ஸோ நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா 408 அப்படின்ட்டு ஒரு ஃபுல், அதாவது ஃபுல் நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ அப்படியே மாற்றி கொடுத்துருந்தா ஒரு ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ வெற்றி மிஸ் தான்ப்பா. தொடர்ச்சியாக நம்ம வெற்றி கொடுத்தோம். ஸோ இன்றைக்கி வந்து மிஸ் ஆயிடுச்சு நம்பா. ஸோ இங்கே வந்து நம்ம நேற்று வந்து கொடுத்ததில் 32 கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான்ப்பா. ஸோ அதுக்கு முன்னாடி 46 கொடுத்துருக்கோம். ஸோ 10ஆந்தேதி 46, ஸோ 11ஆந்தேதி 32, ஸோ 12ஆந்தேதி அப்படியே மாறிக்கிச்சுப்பா. ஸோ வந்து நமக்கு வந்து பாஸ் ஆனது ஆல் போர்டில் ஒரு சூப்பரான வெற்றி நண்பா. ஸோ ஆல் போர்டு 8ங்கிறது பாஸு. ஸோ ஆல் போர்டில் 8 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இது இல்லாமல் 4ங்கிறது ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ ரெண்டு போர்டுமே நமக்கு ஆல் போர்டில் பாஸு, சூப்பரான வெற்றி தான். ஸோ ஓகேம்பா. ஸோ நல்ல ஒரு வெற்றி, அதாவது ஒரு ஃபுல் வின்னிங்கை கொடுக்க முயற்சிப்போம். ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா, 13ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் 13/6/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம் பஸ். ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க பஸ். ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களது வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நண்பா. ஸோ அது இல்லாமல் நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட புக்கிங் பண்ணிக்கலாம். தொடர்ச்சியாக தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு 82 48 22 88 18. ஓகேம்பா. ஸோ ஆமாம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 650 அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் 143 அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் 258 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆறை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் 50 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம்பா. ஸோ ஆறை வச்சு 612, 645, 638, 639, 622, 604 அப்படின்ட்டு சப்போர்ட் நம்பராக கொடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு 5 6 அப்படின்ட்டு கெஸ் பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. ஸோ 4 நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இதில் 992, 592, 583, 560 அப்படி கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி 99, 59, 58, 56 அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏபியில். ஏசியில் 92, 52, 53, 50.
50 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டோட எடுத்துக்கோங்கப்பா. ஸோ இது இல்லாமல் பாக்ஸ் 605 பாக்ஸ் அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ 605. ஸோ ஏ போர்டில் 650 கிடைக்குது. ஸோ அதே மாதிரி ஸோ ஒரு சப்போஸ் வந்துச்சுன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்பா. ஸோ ஆறு ஆறு போர்டில் நம்ம 6 5 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ சைபரை வச்சு 605 ஒரு பாக்ஸாக எடுத்திருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சீ.